அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் சொன்னோம்னா ஆடி மாதம் 26ஆம் தேதியிலேருந்து ஆவணி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரத்துக்கு கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்பராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு இந்த திங்கள் செவ்வாய் இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு ஜென்மத்திலேயே வந்து ராகுவும் சந்திரனும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு புதிய உற்சாகத்தை தரும். வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையை தரும். இவ்வளவு நாளாக இருந்ததுக்கு வந்து இதுக்கு முன்னால் போன வார கடைசியில் செலவினங்கள் ஆயிருக்கும், அதெல்லாம் வந்து ஈடுகட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து எல்லா காரியங்களையும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடுற மனோபாவமும் இருக்கும். அதாவது எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கைன்றது வேறு, நம்ம எழுந்து வேலை பார்க்குறதுங்கிறது வேறு. எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஆனால் நம்ம எழுந்து இப்போ செய்ய வேண்டிய பணிகளை செய்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். இதே வந்து புதன்கிழமை, புதன் வியாழன்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார ரீதியாக உயர்வாக இருக்கும். பணங்காசில் இருக்கும். குடும்பத்தோட நல்ல நேரம் செலவிடலாம். அதே சமயத்தில் வந்து குடும்பத்தில் வாக்குவாதங்களை வந்து தவிர்த்துக்கணும். குடும்ப சம்மந்தமான விஷயங்களில் வந்து தடைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் வந்து அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து வியாழன் மத்தியானத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எகெயின் நல்லாயிருக்கு. வியாழன் மத்தியானத்துலேருந்து உங்களுக்கு வந்து எகெயின் எல்லா விதத்துலேயும் உயர்வாகவே இருக்குது. கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம், மனக்குழப்பங்கள், அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா, எதை எப்படி பண்ணணும்னு தெரியாத மாதிரி கண்கட்டின மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் சரியாக போயிடும். வெள்ளிக்கிழமை ஈவினிங் சரியாக போயிடும். பொதுவாக வந்து இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு சாதாரணமான வாரமாக இருக்குது. பெரிய ஆபத்துக்கள் ஒன்றும் இல்லை, சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. அதனால் பொதுவாக அந்த வாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு சுமாரான வாரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து இந்த வாரத்தில் ஆஞ்சநேயரை வணங்கிக்கோங்க. அனுமன் சாலிசா முடிஞ்சால் சொல்லுங்க, இல்லாட்டினா சனி பகவானுக்கு போய் விளக்கு போடுங்க. இதுவே வந்து உங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.